கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 18ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தன்மேல் அன்பு கூர்ந்த கர்த்தரை தன் பலனாக கொண்டிருந்தார். அநேக சூழ்நிலைகளிலே தேவன் நம்மளுடைய காரியங்களை செய்வதற்கு நம்மை பலப்படுத்துகிறார். ஆனால் சில காரியங்களில் தேவன் நமக்கு பலனாய் இருந்து நம்மளுடைய காரியங்களை நடப்பிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். இந்த சங்கீதத்திலே தாவீது சொல்லும் பொழுது தன்னை தேவன் எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் விடுவித்த நாளிலே இந்த சங்கீதத்தை பாடலாக எழுதுகிறார். தான் சந்தித்த எல்லா பிரச்சனைகளிலும் தோல்விகளிலும் தேவன் தனக்கு பலனாயிருந்தார் என்று அவர் நம்புகிறார். எந்தெந்த காரியங்களிலே உங்களால் செய்ய முடியாத சூழ்நிலைகளில் பலனில்லாத நேரங்கள் வருகிறதோ அந்தந்த சூழ்நிலைகளில் தேவனே உங்களுக்கு பலனாய் இருந்து அந்த காரியங்களை வாய்க்க பண்ண அவர் போதுமானவர். ஏனென்றால் தேவன் நம்மை பலப்படுத்தும் பொழுது நாம் தான் நம்முடைய காரியங்களை ஆரம்பிக்க வேண்டும், நாம் தான் நம்மளுடைய காரியங்களை செய்ய வேண்டும், முடிக்க வேண்டும். ஆனால் அதே சூழ்நிலைகளில் தேவன் நம்மோடு கூட இருந்து நம் பலனாய் இருப்பாரானால் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். நாம் தேவனோடு கூட இருக்கிறவர்களாய், அவரோடு கூட நடக்கிறவர்களாய், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருந்தால் போதுமானது. ஏனென்றால் அவர் ஏழைகளின் பலன், எளியவர்களின் திடனாய் இருக்கிறார். அந்த தேவன் நமக்கு பலனாய் இருக்கும் பொழுது நம்மால் முடியாத காரியங்கள், நம்மளுடைய கைமீறி போகிற பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பொறுப்படுத்த நடத்த அவர் போதுமானவர். மோசேயை பார்த்து சொல்லும் பொழுது, நீ பார்வோனிடம் பேசும் பொழுது நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்வதற்கு பதில் நான் உன் வாயோடு இருந்து பேசுவேன் என்று அவரை பலப்படுத்துகிறார். அந்த தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய சரீர பலவீனத்திற்காக தேவனிடத்திலே வேண்டிக் கொள்ளும் பொழுது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று அவரை பலப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலே உங்களையும் பலப்படுத்த அவர் போதுமானவர். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் கூப்பிடுகிற நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று சொல்லுகிறார். நம்மளுடைய ஆத்துமா சோர்ந்து போகும் பொழுது தேவன் நம்முடைய ஆத்துமாவை பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அக்னி அஸ்திரங்களையும் முறித்தெறிவதற்கும் சத்துருவின் கைகளுக்கும் மனுஷனுடைய பொல்லாத எண்ணங்களுக்கும் நம்மை விலக்கி நம்முடைய யுத்த நாளிலே நம்முடைய தலையை மூடுவதற்கு அவர் நமக்கு இரட்சிப்பின் பலனாக இருக்கிறார் என்று சங்கீதம் 147 வாசிக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால், நம் பலனாய் இருப்பாரானால், நம்ம எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்க அவர் போதுமானவர். ஆகவே தேவனே என்னை பலப்படுத்தும் என்று கேட்பதற்கு பதிலாக, தேவனே நீர் என் பலனாய் இருந்து என் காரியங்களை நடத்தும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் பலனாய் இருந்து உங்கள் காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனாய் இருந்து அவர்களை ஆண்டவரே உயரமான ஸ்தலங்களிலே உயர்த்தி வைப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கென்று வைத்திருக்கிற உயர்ந்த ஸ்தானங்களை அவர்கள் எட்டி பிடிப்பதற்கு நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனாய் கூட இருந்து நடத்துங்க. பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவ கரம் கூட இருப்பதாக. கூப்பிடுகிற நாளிலே மறு உத்தரவு கொடுத்து உடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தி கர்த்தர் நீர் ஒருவரே நடத்துவீராக. ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையாயிருப்பீராக. தீங்கு நாட்களிலே குடாரத்திலே ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பலனாயிருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கரம் பிடித்து நடத்துங்க. தேவ கரத்திலே பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.